வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்புகள் நிறைவடைந்த பின்னர் வெளியாகுகின்ற உத்தியோகபூர்வ பெறுபேறுகளை மாத்திரமே நம்புமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களை கோரியுள்ளது. அத்துடன் உத்தியோகபூர்வமற்ற முடிவுகளை வெளியிடுவதிலிருந்து விலகிக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் நிலையங்களில் ஜனாதிபதி வேட்பாளர்களது பிரதிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கும். அவர்கள் வாக்கு எண்ணும் பணிகளை அவதானித்து அதிகாரிகள் கூறுகின்ற எண்ணிக்கைகளை அதன் பின்னர் ஏற்படுகின்ற சீர்திருத்தங்களை கணக்கில் கொள்ளாமல் தெளிவற்ற விவரங்களை வெளியிடக்கூடும். இவ்வாறான தெளிவற்ற உத்தியோகபூர்வமற்ற விவரங்கள் உத்தியோகபூர்வ பெறுபேறுகளிலிருந்து வித்தியாசமாக இருக்கக்கூடும். எனவே பொதுமக்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவால் இறுதியாக உறுதி செய்யப்பட்டு வெளியிடப்படுகின்ற முடிவுகளை மாத்திரம் நம்ப வேண்டும் என்றும் மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். தேசபக்தி தேசிய முன்னணியினால் தேசிய நூலகம் கேட்போர் கூடத்தில் நடத்தப்பட்ட நிகழ்வு ஒன்றில் சிலர் தாக்குதலை நடத்தியுள்ளனர். தேசபக்தி தேசிய முன்னணியின் தேசிய உறுப்பினர் சட்டத்தரணி நுவான் பெல்லன் துடாவ குறித்த நிகழ்வில் உரையாற்றும் போது ஜேவிபியின் தொடர்பில் கருத்து வெளியிட்டார். அதன் போது குறித்த குழுவினர் அங்கிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதுடனும் பேச்சாளருக்கும் இடையூறு விளைவித்திருந்தனர். எவ்வாறாயினும் நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் அந்த குழுவினரை அங்கிருந்து வெளியேற்றியிருந்தனர். பின்னர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு பிரவேசித்து விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். தேசிய மக்கள் சக்தியின் குழுவே இந்த தாக்குதலை நடத்தியதாக சட்டத்தரணி நுவான் பெல்லன்துடவ குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாகனங்களுக்கான இறக்குமதி தடை முற்றாக நீக்கப்பட உள்ளது. இதற்கான தீர்மானத்தை அமைச்சரவை மேற்கொள்ள இருப்பதாக அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஒதுக்கத்தின் கணிசமான அதிகரிப்பு மற்றும் ரூபாயின் பெறுமதி அதிகரிப்பு போன்ற காரணங்களின் அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவு பெற வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. குறித்த தினத்தில் மாலை நாலு மணி வரை வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்காக நாடு தழுவிய ரீதியில் பதிமூவாயிரத்தி நானூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் தேர்தலின் பின்னரேயே இலங்கை தொடர்பான நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் மூன்றாவது மீளாய்வு இடம்பெறும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. வழமையான செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே சர்வதேச நாணய நிதியத்தின் செய்தி தொடர்பாளர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று புதிய அரசாங்கம் அல்லது மக்களின் விருப்பத்தின் அடிப்படையில் நாங்கள் வேலை திட்டங்களில் கலந்துரையாடல்களை முன்னெடுப்போம். அதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் மிக மோசமான நெருக்கடியிலிருந்து இலங்கை மீண்டு வருவதற்கான வாய்ப்பை வழங்குவதற்கு வேலை திட்டங்களின் நோக்கங்களை அடைவது ஒரு முக்கியமான படியாகும். இலங்கையில் பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் நாடு இன்னமும் நெருக்கடியிலிருந்து மீளவில்லை எனவும் ஜி டி கோசாக் தெரிவித்துள்ளார். கடினமாக வென்ற வெற்றிகளை பாதுகாப்பது இலங்கைக்கு முக்கியமானது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் இரத்த களரியொன்றை ஏற்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கட்டுக்குருந்தாவில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில தினங்களில் ஜேவிபியுடன் தொடர்புடைய மாணவ குழுவினர் பல்கலைக்கழகம் ஒன்றில் முன்னிலை சோசலிச கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாணவர் சங்கத்தின் மீது தாக்குதல்கள் நடத்தியிருந்தன. நேற்று முன்தினம் இரவு முதல் மாணவர்களின் விடுதிகளுக்குள் நுழைந்தும் அவர்கள் தாக்குதல் நடத்த ஆரம்பித்துள்ளனர். இதன் காரணமாக தற்பொழுது குறித்த பல்கலைக்கழகத்தை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மோதல் நிலைமை ஏனைய பல்கலைக்கழகங்களுக்கும் நீண்டு செல்லும். ஜேவிபியுடன் தொடர்புடைய மாணவ சங்கங்கள் மற்றும் தொழில் சங்கத்தினர் தங்களது கட்சிக்கு வாக்களிக்குமாறு மக்களை அச்சுறுத்தி நாட்டில் பாரிய வன்முறை ஒன்றை ஏற்படுத்தி வருகின்றன. இந்த நிலை தொடருமாயின் இதுவே இறுதி தேர்தலாக இருப்பதற்கு வாய்ப்பும் உள்ளது. ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தியின் கைகளுக்கு அதிகாரம் செல்லுமாயின் நாட்டில் மற்றுமொரு தேர்தல் நடத்துவதற்கு ஒருபோதும் வாய்ப்பு ஏற்படாது. அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் நாடாளுமன்றத்தை கலைப்பதாக கூறுகின்றன. நாடாளுமன்ற தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு ஐம்பத்தி இரண்டு நாட்கள் தேவைப்படும். மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு தேசிய மக்கள் சக்தியால் எவ்வாறு அமைச்சரவை ஒன்றை அமைக்க முடியும்? அவர்கள் தற்பொழுது மக்களை அச்சுறுத்தி வாக்கு கேட்டும் ஒரு போக்கினை கையிலே எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். tamil பேசும் மக்கள் செறிந்து வாழும் வடக்கு கிழக்கு மற்றும் மலையகம் ஆகிய பகுதிகளில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் வெற்றி உறுதியாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு வாக்கு பலம் குறைந்துவிட்டது என்பதை எண்ணி சிலர் தனிப்பட்ட அரசியல் குரோதங்களுக்காக தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்களிப்பதாக இருந்தால் அதை பற்றி சற்று சிந்திக்குமாறு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் கோரியுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் உள்ளிட்டோருக்கு எதிரான இரண்டு குற்றவியல் வழக்குகளை அமெரிக்காவின் ஜோர்ஜியா நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தேர்தலில் குறுக்கீடு செய்தமை தொடர்பில் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அரச சட்டத்தரணிகள் குறித்து வழக்கில் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளமை நிரூபணமாகியுள்ளதாகவும் நீதிபதி அறிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் ஜோர்ஜியாவில் டொனால்ட் ட்ரம்பின் தோல்வியை முறியடிப்பதற்கு சதி செய்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பதினான்கு இணை பிரதிவாதிகள் குற்றமற்றவர்கள் என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. வடகொரியாவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள யுரேனியம் செறிவூட்டல் மையத்தை அதிபர் கிம் யோங் உன் திறந்து வைத்து நேரில் பார்வையிட்டுள்ளார். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் அச்சுறுத்தல்களை சமாளிக்க அதிக அளவில் அணுகுண்டுகள் தயாரிக்கும் வகையில் அதற்கான ஏற்பாடுகளை துரிதமாக மேற்கொள்ளும்படி அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே புதிய அணு ஆயுதங்களை வடகொரியா தயாரித்து குவிப்பதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என தென்கொரியா கண்டனம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆதார் அட்டையிலுள்ள விவரங்களை ஆன்லைனில் இலவசமாக புதுப்பிப்பதற்கான கால அவகாசத்தை ஆதார் ஆணையம் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை நீட்டித்துள்ளது. செப்டம்பர் பதினான்காம் தேதிக்குள் ஆதார் விவரங்களை புதுப்பிக்க கெடு விதிக்கப்பட்டிருந்த நிலையில் மேலும் மூன்று மாதங்களுக்கு கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகள் நிறைவடைந்த ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டியது கட்டாயமாகும். அதன் அடிப்படையில் ஆதார் ஆணையம் ஆதார் விவரங்களை ஆன்லைன் மூலம் புதுப்பித்துக் கொள்வதற்கான கால அவகாசத்தை நீட்டித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.